கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் பேசுகின்ற வார்த்தைகள் அவைகளில் ஞானம் இல்லை என்றால், பிரயோஜனம் இல்லை என்றால், யாவருமே நாம் பேதை என்று நம்மை புறமாக தள்ளி வைத்து விடுவார்கள். ஏனெனில் நம்முடைய வார்த்தையினாலே ஒன்றில் நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவோம், இல்லையேல் நம்முடைய வார்த்தைகளினாலேயே நாம் குற்றவாளிகள் என்று கருதப்படுவோம். எனவே தான் நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? இங்கே நாம் அறிவோடு ஞானத்தோடு கூட வாழ வேண்டுமானால், மற்றவர்கள் மத்தியிலே திகழ வேண்டுமானால் புத்திமதிகளை விருப்பத்தோடு கூட ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான் என்று, கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனோ மிருக குணம் உள்ளவன் என்று. அன்பானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில புத்திமதிகளை விருப்பத்தோடு கூட ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர்களா? அநேகருக்கு புத்திமதிகள் சொன்னாலே பிடிப்பதில்லை. என்கிட்ட எதற்கு நீங்கள் இப்பேற்பட்ட அட்வைஸ் பண்ணணும், எனக்கு எவ்வளவு ஞானம் இருக்கிறது, எனக்கு எவ்வளவு திறமை இருக்கிறது, உங்களுடைய புத்திமதிகளை கேட்டுத்தான் நான் வாழ வேண்டுமா, எனக்கு அப்படி ஒரு அவசியம் இல்லை என்று உதறி தள்ளிவிட்டு போகின்றவர்கள் எண்ணற்றோர் என்று இந்த உலகத்திலே, குறிப்பாக இந்நாட்களில் இருக்கின்ற சின்ன பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் எல்லாம் புத்திமதிகளை கேட்கிறதற்கு சற்றாகிலும் இடம் கொடுப்பதே இல்லை. அம்மா அப்பா உடனிருந்து அறிவுரை சொல்ல தொடங்கினாலே அவர்களுக்கு ஏதோ அவர்களை பிடித்து ஒரு சிறைக்குள் அடைத்து வைத்தது போலவும் இன்றைக்கு வெறுப்போடு உட்கார்ந்து கேட்கின்றவர்கள் தான் அநேகம் இருக்கின்றார்கள். ஆனால் அதே வேளையிலே உண்மையாக கொடுக்கின்ற புத்திமதிகளை கேட்டு அதன்படி வாழ அர்ப்பணித்த ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு ஆசீர்வாதத்தினால் நிறைந்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள் இந்த உலக பிரகாரமான வாழ்க்கைகளிலே. அன்புக்குரியவர்களே, வேதத்திலே 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரத்தில் தாவீது தன் மகனாகிய சாலமோனுக்கு அநேக புத்திமதிகளை அவர் சொல்லிக் கொடுத்திருப்பார். என்ன, இந்த காரியங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்வதற்கு காரணம் அந்த தேவன்தான். அவர்தான் நமக்கு இத்தகு திட்டங்களை கொடுத்திருக்கின்றார், இத்தகு செயலை செய்வதற்கு நம்மை தெரிந்து கொண்டிருக்கின்றார். இந்த ஞானத்தை கொடுத்தது, இந்த வாழ்க்கையை கொடுத்தது, இத்தகு மேன்மைகளை கொடுத்தது எல்லாமே அந்த தேவன் தான். நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார், நீ அவரை மறந்து விட்டால், விட்டு விட்டால் அவரும் உன்னை கைவிட்டு விடுவார் என்று தேவனோடு கூட இணைந்து வாழ், உன்னுடைய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதனை ஒரு தகப்பன் தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து தன் மகனுக்கு சொல்ல வேண்டியவைகளை அவர் சரியாகவே புத்திமதிகளாக வெளிப்படுத்துகின்றார். ஆனால் அந்த சாலமோன் சிறிது நாட்கள் மட்டுமே அந்த புத்திமதிகளுக்குள் நிலைத்திருந்து காலங்கள் கடந்த போது அவருடைய வாழ்க்கையிலே தேவனை மறந்தவராய் மாயை உலகத்திலே தள்ளப்பட்டு மதிமயங்கி போனதை வேதத்திலே பார்க்க முடியும். என் அன்பு ஜனமே, அப்படி அந்த புத்திமதிகளுக்கு கீழ்ப்படியாமல் போனதை நிமித்தமாக வாழ்க்கையில என்னவாயிற்று? தேவனே அவர்களுக்கு எதிராக எதிரிகளை எழும்ப பண்ணினார் என்பதனை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களில் ஆபத்துகள் வரும் முன்பதாகவும், ஒரு செயலை செய்ய போகும் முன்பதாகவும், ஒரு வாழ்க்கையில ஒரு காரியத்தை துவங்கும் முன்பதாகவும் பெற்றோர்களாக பெரியவர்களாக சில ஆலோசனைகளை நன்மைக்கு ஏதுவாகவே நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள். இதனை இவ்வாறு செய்யுங்கள், இந்த காரியங்களை இப்படி செய்தால் நன்றாக இருக்கும், இல்லையேல் இப்பேற்பட்ட காரியங்களுக்கு உன்னுடைய வழிகளை நீ ஒப்பு கொடுக்காதே, இதற்காக நீ பணத்தை செலவழிக்காதே, இதற்காக உன்னுடைய பொருளை நீ பயன்படுத்தாதே, இவர்களோடு கூட நீ உன்னுடைய கரங்களை பிணைத்துக் கொள்ளாதே, இப்பேற்பட்டவர்களோடு கூட ஐக்கியங்களை நீ வைத்துக் கொள்ளாதே என்று பல காரியங்களை நமக்கு புத்திமதிகளாக சொல்லி கொடுத்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நம்ம என்ன தெரியுமா செய்கின்றோம்? வெறுப்போடு அதனை கேட்டு எனக்கு தெரியாதா நல்லது எது கெட்டது எது என்று விருப்பம் போல புத்திமதிகளை உதறி தள்ளிவிட்டு நாம் இன்றைக்கு விரும்பினது போல வழிகளை கை கொள்வதின் நிமித்தம், முடிவுகளை எடுப்பதின் நிமித்தம் இன்றைக்கு அநேகர் முள்ளான பாதைகளிலே சென்று தங்களுக்கு தாங்களே இன்றைக்கு வழிகளை ஏற்படுத்தி காயங்களோடு கூட ஐயோ என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிற்றே என்று எத்தனை பேர் அழுது கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? வரும் முன் காப்பதே சிறந்தது என்று சொன்னது போல் கர்த்தருடைய கிருபையினால் ஆபத்துகளுக்குள் நாம் சிக்கும் முன்பதாகவே தேவன் நமக்கு மனிதர்கள் வாயிலாக ஆலோசனைகளை கொடுத்திருப்பார், புத்திமதிகளை கொடுத்திருப்பார். வேதத்தின் மூலமாக வசனத்தின் மூலமாக அவர் நம்மோடு கூட இடைப்பட்டிருப்பார். ஆனால் வேதத்தையும் மறந்து புத்திமதிகளையும் வெறுத்து ஆலோசனைகளையும் தள்ளி விருப்பப்படி போனது நிமித்தம் வலியோடு கூட நின்று கொண்டிருக்கிறீர்களா என்ன? என் வாழ்க்கை இப்படி ஆயிற்றே என்று அழுது கொண்டிருக்கிறீர்களா என்ன? இப்பொழுதும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. உங்கள் தவறுகளை, நீங்கள் செய்த மீறுதல்களை, உங்களுடைய கடின இருதயத்தை தயவாக அவர் பாதத்தில் ஒப்பு கொடுத்து உங்கள் பிழைகளை மனதார ஒப்பு கொண்டு அவர் சமூகத்தில் அறிக்கையிட்டால் அவர் உங்களுக்கு மறுவாழ்வையும் கொடுப்பார். விழுந்து போன இடத்திலிருந்து உங்களை தூக்கி எடுக்க அவர் ஒருவராலே தான் ஆகும். ஏனெனில் அவருடைய கிருபையினால் நீங்கள் விழுந்த இடத்திலிருந்து தூக்கப்பட்டால் மட்டும்தான் உங்கள் காயங்கள் கட்டப்படும், நீங்கள் மறுபடியும் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை என்றால் இன்னும் என்னுடைய விருப்பம் போல எனக்கு திறமை இருக்கிறது, நண்பர்கள் இருக்கிறார்கள் என்று மறுபடியும் நீங்கள் சென்றீர்களே ஆனால் பிறகு உங்களை புதுப்பிக்கிறது கூடாத காரியமாக மாறிவிடும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யாருமே அழிந்து போக வேண்டும் என்று என் தேவன் ஒரு பொழுதும் விரும்புவதில்லை. எனவேதான் நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களில் நாம் எடுக்கிற திட்டங்களை கூட அவைகள் முடிவு தீமையானதாக இருக்கும் என்று அறிந்து முன்கூட்டி அந்த திட்டங்களை சில வேளைகளில் அவரே தடுத்து போடுவார். அதை நாம் என்ன தெரியுமா நினைப்போம், என்னுடைய விருப்பம் கூட நிறைவேறல தேவனை தேடின பிறகும் என்று. அதே போன்றுதான் சில காரியங்களுக்குள் நாம் காலடி எடுத்து வைக்கும் முன்பதாகவே அதனால் முடிவு தீமை வரும் என்று அறிந்தே மனிதர்கள் மூலமாகவோ, வசனத்தின் மூலமாகவோ, பெற்றோர்கள் மூலமாகவோ, பெரியவர்கள் மூலமாகவோ, இல்லை ஏதோ ஒரு விதத்திலே அவர் நம்மோடு கூட இடைப்படுவார். நீ இதிலே உன்னுடைய பாதைகளை அமைத்துக் கொள்ளாதே, இதனோடு கூட நீ பங்கு கொள்ளாதே, இதனோடு கூட ஐக்கியம் வைக்காதே என்று கேட்காமல் போனதினால் இன்றைக்கு நாம் வருந்துகின்றோம். தயவாக ஒப்பு கொடுங்கள். தேவன் உங்களை நிச்சயமாகவே தூக்கி எடுப்பார் விழுந்த குழியிலிருந்து. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நாங்கள் ஒரு பொழுதுமே அழிய வேண்டும் என்றோ நிர்மூலமாக வேண்டும் என்றோ நீர் விரும்புகிறவர் அல்ல. ஏனெனில் தாயினும் மேலாய் தந்தையினும் மேலாய் எங்கள் மீது அன்பு கொண்டவர் நீங்க தானே இயேசப்பா. ஆகையினால் நாங்கள் செய்த தவறுகளை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எங்களுடைய நல்வாழ்க்கைக்காக புத்திமதிகளை நாங்கள் எங்களுக்கு நேராக வந்த பொழுதெல்லாம் உதறி தள்ளிவிட்டு, வெறுத்து விட்டு, வேண்டாத வெறுப்போடு, கடின இருதயத்தோடு, கேட்க மாட்டோம் என்கின்ற ஆணவத்தோடு, எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்கின்ற அப்பா ஒரு நினைவுகளோடு கூட நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்ததினால் அநேக அடிகளை சந்தித்து, அநேக நஷ்டங்களை சந்தித்து, அநேக வேதனைகளுக்குள் எங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு உருவ குத்தி கொண்டிருக்கிறதப்பா. இவை யாவுமே எங்களுடைய மீறுதல்களினால் மட்டுமே, எங்கள் புத்திமதிகளை நாங்கள் கேட்காமல் போனதனால் மட்டுமே என்று உணர்ந்து கொள்ளுகின்றோம். எனவே நாங்கள் விழுந்து போன இடத்திலிருந்து மறுபடியும் எழுந்து நிற்பதற்கு உம் கரத்தை எங்களுக்கு நேராக நீட்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுடைய நீங்கள் உங்களுடைய வழிகளை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அவர் உங்களுக்கு உதவி செய்வார். நன்றி தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.